ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, நம்மளோட ஆசையெல்லாம் ரோகிணி சீக்கிரமே மாட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். அது கூடிய சீக்கிரமே நடக்க போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு எபிசோட் அந்த மாதிரி தான் அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரோகிணி கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க புதுசா ஒரு பொண்ணு வேலைக்கு வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏற்கனவே உங்களுக்கு ஒரு வசிய மருந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி கிட்ட சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அந்த வசிய மருந்து எடுத்து ரோகிணி கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்கக்கா, இந்த மருந்து நீங்க யூஸ் பண்ணுங்க, டெய்லி வந்து ஒரே ஒரு தடவை தான் குடிக்கணும், அதுவும் காலையில இல்ல சாயங்காலம் பால்ல கலந்து தான் குடிக்கணும், ரொம்ப குடிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. ரோகிணிக்கு இதுல என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனா நடந்தா நல்லா தானே இருக்கும். ஸோ அவங்களோட எண்ணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடக்குதோ இல்லையோ ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சு பார்ப்போம், ஒருவேளை அது நமக்கு சாதகமா நடந்துருச்சுன்னா நமக்கு நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அதை வாங்கிட்டு எவ்வளவு ரேட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதற்கு அவங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னது இத்தனையோண்ட பாட்டில் ஆயிரம் ரூபாயா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, பாட்டில் வேணா குட்டியா இருக்கலாம், பட் பவர் கூடக்கா, எங்க ஊர்ல இதுக்கு பெரிய டிமாண்ட், இதுக்கு பெரிய மார்க்கெட்டே இருக்குது, ஸோ இது வந்து ரேட்டு கூட அப்படின்ற மாதிரி சொல்லி ஆயிரம் ரூபாயை வாங்குறாங்க. ஸோ ரோஹிணி இப்போ அந்த பாட்டிலை பார்க்குறாங்க, இவங்கள பார்க்குறாங்க. ரொம்ப சந்தோஷம் ரோஹிணிக்கு. ஏன்னா இதை எப்படியாவது வந்து மனோஜ்க்கு வந்து கலந்து கொடுத்துடணும், மனோஜை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேற்று கிடையாது, இவங்க ஆரம்பத்துல இருந்தே மனோஜை எப்படியாவது தன் பக்கம் இழுத்துக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பல நேரங்கள் அது நடக்காம போயிருக்குது. ஆனா இது கடைசி முயற்சியா இது இருக்கட்டுமே, நம்ம இதை செஞ்சு பார்த்துருவோம், ஒருவேளை இந்த விஷயம் நடந்தா நல்லது தானே அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த ஷாட் கட் பண்ணா இவங்க கட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ இந்த பாலில் கலந்து கொடுத்தா என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும், மனோஜ் தன் கூட எப்படி அந்யோன்யமா இருப்பான் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க. மனோஜ் கட்டி பிடிக்கிறது என்ன, மனோஜ் ஆடுறது என்ன, மனோஜ் ஓடுறது என்ன, இவங்க ரெண்டு பேரும் விளையாடுறது என்ன, அப்படியே டிப்டாப்பா முத்து மீனா எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்தையும் அவங்க நினைச்சு பார்க்குறாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும், தன் கண்ட்ரோலில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க இந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. அண்ட் அடுத்த கொஞ்ச நேரத்துல இது கனவு அப்படின்னு சொல்லி தெரிய வந்து உடனே நினைவுக்கு வந்துடுறாங்க. அப்போ மனோஜ் வந்து வர்றாரு. அப்பதான் மனோஜோட என்ட்ரி. அப்போ மனோஜ்கிட்ட வந்து மனோஜ் பால் குடிக்கிறியா அப்படின்ற மாதிரி ரோகிணி கேட்குறாங்க. மனோஜ் சொல்றாரு, ஏன் ரோகிணி இப்பதான் நான் வெளியே காஃபி குடிச்சிட்டு வந்தேன், இதுக்கப்புறம் எதுக்காக பால் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ நான் சொன்னா நீ செய்ய மாட்டியா, இதே இது உங்க அம்மா சொல்லியிருந்தா நீ செஞ்சிருப்பல, அப்ப நான் சொல்லனா செய்ய மாட்டேன் அதானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. உடனே ரோகிணி ரோகிணி எதுக்காக இவ்வளவு கோவப்படுற, இப்ப என்ன உனக்கு பால் குடிக்கணும் அவ்வளவுதானே, ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது, போய் நீ ஒரு குண்டா நிறையா கூட எடுத்துட்டு வா, நான் வந்து குடிக்கிறேன், எனக்கு அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, இதுக்காக எதுக்கு அம்மாவெல்லாம் இழுத்து பேசுற அப்படின்ற மாதிரி மனோஜ் கேட்க, ஓகே மனோஜ் நான் உனக்கு வந்து எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாலை எடுக்க போறாங்க. அப்போ மீனா அங்கே கிச்சன்ல இருக்காங்க. அப்போ மீனாட்ட கேட்குறாங்க, மீனா மீனா பால் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ரோஹிணி நான் இப்பதான் காஃபி போட்டு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம மீனா. என்ன மீனா இப்படி பண்ணிட்டீங்க, நீங்க வந்து எதுக்காக பால் கொஞ்சம் கூட இல்லாமல் நீங்க காலி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ரோஹிணி என்ன ரோஹிணி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் இப்பதான் ரோஹிணி எல்லாத்தையும் காலி பண்ணேன், நீங்க திடீர்னு வந்து கேட்குறீங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் எடுத்து வச்சிருப்பேன்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுவும் சரிதான், சரி மீனா நான் வெளியே போய் வாங்கிட்டு வந்து குடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க வெளியே வாங்கிட்டு போய் அதுக்கப்புறம் மனோஜ்க்கு வந்து பாலில் அதை கலந்து கொடுக்குறாங்க.
அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் இருக்குது, யாருமே எதிர்பார்க்காத பெரிய சம்பவம். அப்போதான் மனோஜ்க்கு பாலை கொடுத்துட்டு அவங்க கிச்சனில் போகிறாங்க. அங்கே என்ன சம்பவம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிஷ் வந்து வாசல்ல நிற்கிறாரு. இதை ரோகிணி கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இது கனவா நினைவா நிஜமாவே இப்படி ஒரு சம்பவம் நடக்குதா அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியல. அவங்க அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, இது வந்து ஏதோ கிரிஷ் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக் ஆகி பார்க்குறாங்க. அது கிறிஸ் தான். நீங்கள் எப்படி கண்ணை தொடச்சு பார்த்தாலும் அது உங்களுக்கு கிறிஸ் தான். உங்களுக்கு கிறிஸ் ஆப்பு வைக்க வந்திருக்கான் அப்படின்றத நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா கிறிஷை பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்து பேச்சு வார்த்தையே வரல. இவங்க கிறிஷை பார்த்துக்கிட்டே நிற்காங்க, கிறிஷும் இவனை பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. ஸோ இந்த இடத்துல ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக். ஏன்னா ரோகிணி இந்த விஷயத்தை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்ன ஏது அப்படின்றது ரோகிணிக்கு தெரியல. பட் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குது மட்டும் ரோகிணியால் புரிஞ்சுக்க முடியுது. அது என்ன சம்பவம் அப்படின்றத அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. சரி, இப்போ முத்து வாசல்லே நிற்கிறாரு. வந்தவொடனே பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கூப்பிடுறாரு. வாங்க அப்பா வாங்க, அம்மா வாங்க, மீனா வா, ரவி வா, சுருதி வா அப்படின்ற மாதிரி எல்லாரையும் தப்பட்டை போட்டு கூப்பிடுறாரு. ரோகிணிக்கு உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு, நம்மளை கண்டுபிடிச்சிட்டான் போல, அவ்வளோதான் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த விஷயம் வெளியே வந்துருச்சு அப்படின்னு நினச்சி அவங்க ஷாக் ஆயிட்டாங்க. அவ்வளோதான் நம்ம மாட்டிக்கிட்டோம், இதுக்கப்புறம் நம்மளால தப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்க்கு அவங்க வந்துட்டாங்க. பட் இது அவங்க மாட்டலை. பட் அவங்க யோசிக்கிறாங்க நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏதாவது ஒரு தப்பு ரெண்டு தப்பு பண்ணியிருந்தா ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால நெக்கச்சக்க தப்பு பண்ணியிருக்காங்கன்றதுனால அவங்களுக்கு வந்து நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்ற விஷயமே மறந்துருச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து முத்துவை காம்ப்ரமைஸ் பண்ணலாம், முத்துக்கிட்ட பேசி ஏதாவது சமாளிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கிறிஷ் தன்னோட பையன் தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு போல, அதனால தான் முத்து இங்கே கூட்டு வந்துட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடந்த கதையே வேற. ஸோ முத்துக்கிட்ட வந்து பேசி காம்ப்ரமைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை கூப்பிட்றாங்க. முத்தும் கண்டுக்கிட்டல, எல்லாரையும் கூப்பிட்டாரு. எல்லாரையும் வந்துட்டாங்க. இங்கே பாருங்கப்பா யார் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி கேட்க, ஏய் கிறிஷ் வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் கொஞ்சுறாங்க. ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிறிஷை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. வா கிறிஷ், நல்லா இருக்கியா, சூப்பராக இருக்கியா, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ட் விஜயா வந்து எப்பயும் போல வழக்கம் போல தான் கிறிஷை பார்த்தாலே உங்களுக்கு இரிட்டேட்டிங் ஆகும். கிறிஷை பார்த்தோன்னே சீ இவரை எதுக்குடா கூட்டு வந்து இந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல ஒரு பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒன்றும் சும்மாலாம் கூட்டு வரலமா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்றாரு. எப்பா நான் உன்னை இறக்கி விட்டுட்டு நான் அந்த ஒரு பக்கமாக சவாரி வந்துகிட்டு இருந்தேன்ப்பா, அப்போ என்ன நடந்ததுனாப்பா அப்படின்ற மாதிரி நடந்த விஷயத்த சொல்றாரு. கிறிஷோட பாட்டிக்கு வந்து இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, யாரோ வண்டிக்காரன் போல இடிச்சு போட்டு போயிட்டான், ஸோ நான் தான்ப்பா கொண்டு போய் அவங்கள ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டு வந்தேன். கிறிஷ் கூடயே இருந்தா, அவங்க யாருக்கு ரீச் பண்ணி யாரை கிறிஷ்ட கொடுக்கன்னு தெரியல, அதனால கிறிஷ் நான் வந்து வீட்டுக்கு கூட்டு வந்துட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அண்ணாமலை இருந்துக்கிட்டு நல்ல விஷயம் தானப்பா பண்ணியிருக்க, இதுல என்ன இருக்குது, நீ பண்ணது ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசுறாரு. ஆனா விஜயா இந்த இடத்துல பெரிய ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. இல்ல இவன் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, யார் யாருன்னே தெரியாது, இவன் ஊர் பேர் தெரியாதவன், இவன் போய் என் வீட்டுல தங்குறதா முடியவே முடியாது, இவனை முதல்ல கூட்டு போயிரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. முத்து முடியாது அப்படின்னு சொல்றாங்க. மீனா வந்து உங்க இந்த பையனால உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது, இந்த பையனை உங்க பக்கமே வரவிடாம நானே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் விஜயா வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் முடியவே முடியாது, இவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உறுதியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க மீனா கிட்ட. மீனா எவ்வளோ தூரத்துக்கு சொல்லி பார்த்துட்டாங்க, எத்த இந்த பையனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது தான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனால் எதையுமே கேட்குற மாதிரி இல்லை. இல்லை இந்த பையன் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. உடனே அடுத்த கட்டமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது என் வீடு, இங்கே யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம முத்து டக்குன்னு ஊடால வந்து இங்கே பாருங்க, இந்த வீடு அப்பா பேர்லையும் தான் இருக்குது, உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் கிடையாது, அப்பாவுக்கும் இது சொந்தம் தான். ஸோ அதனால நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க, அப்பாவுக்கும் இந்த வீட்டில் உரிமை இருக்குது, இங்கே தான் கிறிஷ் இருப்பான் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல அண்ணாமலையும் அதே விஷயத்தை தான் சொல்றாரு. இங்கே பாரு விஜயா, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை வளர்க்காத, அவன் தான் சொல்றான்ல, அவங்க பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருக்காங்க, பாவம் எங்கே போய் படிப்பான், எங்கே இருப்பான், எங்கே தங்குவா, இவனை யார் பார்த்துக்குருவா, இவன் எங்கேயே இருந்து போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிறிஷ் வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிற பையன் கிளாஸ்ல அப்படின்ற மாதிரி சொல்லி பெருமையா சொல்றாரு. அப்போ முத்து கேட்கிறாரு, என்னப்பா சொல்ற, கிறிஷ் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பானா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாப்பா இவனை பத்தி அவங்க கிளாஸ் டீச்சர்கிட்ட நான் அப்பப்போ விசாரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன், அவங்க ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, கிறிஷ் வந்து நல்லா படிக்கிற பையன், எப்பயும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான் எடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா சொல்லுவாங்கப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்ல, அப்போ முத்து கிறிஷை பார்த்து கேட்கிறாரு, டே நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பியாடா, சொல்லவே இல்லை, சூப்பர்டா தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப விஷ் பண்றாரு. அப்போ விஜயா வந்து சம்மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, முடியவே முடியாது, நீங்க என்ன வேணா சொல்லுங்க, நான் வந்து இந்த விஷயத்துல வந்து இடம் கொடுக்க மாட்டேன், இந்த பையன் இங்க இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயத்தையே திரும்ப திரும்ப ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது யாருக்கு பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு பிடிக்கல. ஏன்னா அங்கே இருக்கிறது அவங்களோட பையன் அப்படின்ற விஷயத்த அவங்களால சொல்லவும் முடியலை, மெல்லவும் முடியலை. சொன்னா இவங்களும் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்றதுனால அவங்களே பயந்து போயிருக்காங்க, என்னடா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷாக்கிங்கில் தான் இருக்காங்க. அவங்களுக்கும் முடியலை, அதான் பிரச்சனை. ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் வந்து முத்து ஒரு ஆப்ஷன் கேட்குறாரு, சரி விடுங்க, எதுக்காக நீ வேணா நான் வேணா அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒரு வாக்குச்சீட்டு எடுத்து வச்சிருவோமே, ஜனநாயக முறைப்படியே போவோமே, கிறிஷ் யார் யாரெல்லாம் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அவங்களாம் கை தூக்குங்க அப்படின்னு சொல்ல ஒட்டு மொத்தமாக எல்லாருமே கை தூக்கிட்டாங்க விஜயா தவிர்த்து. மனோஜும் கொஞ்சம் யோசிச்சாரு. அப்போ அவங்க பால் குடிச்சிருக்காரு இல்லையா, வசிய பால், அதை வந்து என்ன சொல்றது அப்படின்னா ரோஹிணி வந்து போய் மனோஜ் கை தூக்கு மனோஜ் அப்படின்னு சொன்ன உடனேயும் அந்த பாலோட எஃபெக்ட் இவரும் கை தூக்கிறாரு. ஆமாம்மா கிறிஷ் வேணா கொஞ்ச நாள் இருந்துட்டு போட்டுமே, கொஞ்ச நாள் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்றாரு. ஸோ இங்கே விஜயாவுக்கே செம்ம ஷாக்கு, டே என்னடா சொல்ற நீமாடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பெரிய ஷாக்ல இருக்காங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் எப்பயுமே இவங்க கண்ட்ரோலில் இருக்கணும், இவங்க பக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அது கொஞ்சம் மிஸ் ஆனாலும் இவங்களுக்கு வந்து கோவம் வந்துடும், அல்லது இவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் அதுவும் நடந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா விஜயாவுக்கு மெஜாரிட்டி ரொம்ப கம்மி. ஸோ அம்மா சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, கண்டிப்பாக கிறிஷ் இங்கே தான் இருப்பான், இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி தீர்ப்பு வருது. ஸோ இங்கே தான் கிறிஷ் இதுக்கப்புறம் இருக்க போறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. இப்போ ரோகிணியால் கிறிஷ் கிட்ட நெருங்க கூட முடியலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாசம் இருக்குது, போகவா வேணாமா, என்ன செய்ய ஏது செய்ய அப்படின்னு சொல்லி தெரியாம அவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த ஷீன் பார்த்தீங்கன்னா நேராக ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போய் அவங்க அம்மாவை கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, ஒரு ரோட்டில் கூட உனக்கு ஒழுங்காக போக தெரியாதா, இப்படி தான் போய் யார் மேலேயாவது மோதுவியா, இல்லை யாராவது இடிக்கிற வரைக்கும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போய் கத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் நான் வேணுக்குனேமா பண்ணேன், எல்லாமே யதார்த்தமாக நடந்ததுமா, நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இந்த சம்பவம் நடக்காம நம்மளால் தடுக்க முடியுமாமா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லி பார்க்குறாங்க. ரோகிணி வந்து கேட்குற மாதிரியே இல்லை. அவங்க எப்படி வந்தாலும் என்ன, நீ பார்த்து போகணும்ல, சரி உன் மேலே பட்டுச்சு தம்பி மேலே பட்டா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேவராக எல்லாமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை ரோகிணி நான் சொல்கிற விஷயம் உனக்கு புரியுதா இல்லையா, இதெல்லாம் தெரிஞ்சு நடக்கல ரோகிணி, எல்லாமே தெரியாமல் நடந்த விஷயங்கள், யாருமே வேணுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. ரோகிணி வந்து கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுமா, நீ எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவும் எவ்வளோ விஷயங்கள் சொல்லி பார்க்குறாங்க. பட் அதை அவங்க வந்து கேட்குற மாதிரியே இல்லை. அதெல்லாம் முடியவே முடியாதுமா, நீ எப்படி வந்து இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து சண்டை தான் போடுறாங்க. அப்போ அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏன் ரோஹிணி எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்திருந்தா அந்த பையனோட வாழ்க்கை என்ன ரோஹிணி ஆயிருந்திருக்கும், சரி எனக்கு விடு, அந்த வண்டிக்காரன் என்ன இடிக்கிறதுக்கு பதில் தம்பியை இடிச்சிருந்தானா என்ன ஆயிருக்கும் ரோஹிணி, கொஞ்சமாவது இதெல்லாம் நீ யோசிச்சு தான் பேசுறியா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நான் யோசித்தாமா பேசுகிறேன், இந்த நிலைமைக்கெல்லாம் யார் காரணம், பழைய பஞ்சாங்கம் தான். இவங்க வந்து அவங்க அம்மாவை கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னா வழக்கம் போல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க, அதுவும் ரிப்பீட்டடாக சொல்லுவாங்க, என்னோட இந்த நிலைமைக்கு நீதாமா காரணம், நான் இப்படி வந்து கஷ்டப்படுறேன் அப்படின்னா நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பழசா ஒரு நாலு டைலாக் பேசுவாங்க பார்த்தீங்களா, எனக்கு வந்து விவரம் தெரியாத வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதே விஷயத்தை தான் அவங்க ரிப்பீட்டடாக சொல்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு நல்லாவே தெரியும் அவங்க அம்மாவை எப்படி கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த சொன்னால் அவங்க அம்மா ஆஃப் ஆயிடுவாங்க, ஆமாம் நம்ம பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்ததுக்கு நம்ம தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்க அம்மா கிட்ட எப்பயுமே அந்த டயலாக் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த முறையும் அந்த டயலாக் சொல்லி சமாளிச்சிட்டாங்க. சரி, இவ்வளோ தாங்க இன்னைக்கு எபிசோடில் நடந்தது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் வந்தது இல்லை ஒரு சூப்பரான சம்பவம்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கப்புறம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான சம்பவம் நடக்க போகுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயா ஒரு பக்கம் மாட்ட போகிறது, ரோஹிணி ஒரு பக்கம் மாட்ட போகிறது. ஸோ விஜயா கதைக்கு ஃபஸ்ட்டு வருவோம். ரோஹிணி கதை தான் இவ்வளோ நேரம் ஓடி இருக்குது, அதனால நம்ம விஜயாவோட ஸ்டோரிக்கு வருவோம். விஜயா நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க. ஏன்னா அங்கே தீபன் வந்து ஒரு பெரிய வேலையாக பார்த்து விட்டாரு, ரதி வந்து கன்சீவாக இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் விஜயா தான், விஜயா கொடுத்த ஃப்ரீடம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடக்க போகுது. அது என்ன அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். நாளைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இவங்க டான்ஸ் ஸ்கூலில் ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரதி வந்து சடனாக மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. விஜயாவுக்கு வந்து பயம் வந்துடுது, எதுக்காக இவன் மயக்கம் போட்டு விழுந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்கில் இருக்காங்க. அப்போ இவங்க பார்க்குறாங்க, ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஏது அப்படின்னு சொல்லி விசாரிக்க டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பொண்ணு கன்சீவாக இருக்கா அப்படின்ற விஷயத்த சொல்லி ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது விஜயாவுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது, பார்வதிக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது. ஏன்னா இந்த விஷயம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பத்துலேருந்து நம்ம முத்து மீனா வான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. முத்து ஒரு பக்கம் வான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, மீனா ஒரு பக்கம் வான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தப்பாக இருக்குது, எங்கேயோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இது எதையுமே அவங்க கொஞ்சம் கூட கேர்லேயே எடுத்துக்கல. மீனா சொன்னப்போ அதை பெரிய பஞ்சாயத்தாக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்ச மாதிரி போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
அதை வந்து மீனா பார்த்துருவாங்க. மீனா பார்த்துட்டு அவங்க அத்தைகிட்ட போய் சொல்லுவாங்க, அத்தை இவங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே தீபன் ரதி ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் டான்ஸ் தான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இவங்க வந்து அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்களுக்கு டான்ஸ்னா என்னன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி அப்படியே ஒட்டு மொத்தமாக மாற்றி விட்டுட்டாங்க. மீனாவும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்ப்பாங்க, இல்லத்தை இது கொஞ்சம் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் எதையுமே கேட்க மாட்டாங்க. அவங்க சொல்கிற விஷயத்தை நம்பிட்டு தன்னோட சொந்த மருமகள் மேலேயே பழிய தூக்கி போடுவாங்க. இங்கே பார், உனக்கு டான்ஸை பற்றி என்ன தெரியும், எதுவுமே தெரியலனா நீ அமைதியா இரு, எதுக்காக நீ இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உனக்கெல்லாம் டான்ஸ் வராது அப்படின்ற மாதிரி ரொம்ப அவதூறாக பேசிடுவாங்க. அதுக்கப்புறம் மீனா இவங்க விஷயத்துல தலையிடவே மாட்டாங்க, ஒதுங்கியே இருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபன் ரதியை முத்து ஒரு முறை பார்த்துருவாரு. பார்த்துட்டு அவரும் சத்தம் போடுவார். அவராவது சத்தம் போடுறதை விட பார்வதி கிட்ட போய் சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் சரி கிடையாது, கொஞ்சம் பார்த்து கவனமாக வச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது போக டான்ஸ் ரூமை தவிர மீதி எல்லா ரூமையும் எப்பயுமே பூட்டி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டும் போயிருந்திருப்பாரு. ஸோ இவ்வளோ தூரம் எச்சரிக்கை பண்ணியும் இப்படி ஒரு தப்பு நடக்குது அப்படின்னா அது உண்மையிலே கேள்விக்குறியான ஒரு விஷயம்தான். ஸோ இங்கே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா முழுக்க முழுக்க செய்யாத ஒரு தப்புக்கு அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. எல்லாரும் சேர்ந்து விஜயாவை அடிக்கிறதுக்கு ரெடியாக வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் மட்டும் மீனா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வுல சேர்த்து ஒன்று விட்டுருப்பாங்க. ஸோ மீனா இருக்க போய் மீனா அவங்கள காப்பாற்றிட்டாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே வந்தவங்க விஜயா யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா விஜயா தானே அந்த டான்ஸ் ஸ்கூலோட சிஇஓ. ஸோ விஜயா யார் அப்படின்னு சொல்லி கேட்க இவங்க தான் விஜயா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜயா வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க. அப்போ அங்கே இருந்த வந்தவங்க அடிக்கிறதுக்காக நேராக ஓடி வந்து கையை ஓங்க மீனா வந்து சரியான நேரத்தில் தடுக்கலைன்னா செவ்வளை சேர்த்து பலார்னு ஒரு அறை விட்டுருந்துருப்பாங்க. பட் மீனா தப்பு பண்ணிட்டாங்க. மீனா அந்த விஷயத்தை பண்ணியிருக்கவே கூடாது, அடிச்சா அடிச்சுட்டு போட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருந்துருக்கணும். ஏன்னா இவங்க தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னாங்களே இவங்க மேலே வந்து ஏதோ தப்பு இருக்குது, சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொன்னாங்க. அதை கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சுக்கிறல புரிஞ்சுக்கல அப்படின்றத விட அதை வந்து ஒரு மனுஷியா கூட மதிக்கல. மீனா சொன்ன விஷயத்த வந்து ஒரு கன்சிடரே பண்ணல. இவெல்லாம் என்ன சொல்ல, நம்மெல்லாம் என்ன கேட்க, இவளுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்து கடைசியில் பழிய தூக்கி மீனா மேலே போட்டு அது பெரிய பஞ்சாயத்தாக்குனாங்க பார்த்தீங்களா. அதுக்காகவே இவங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் தேவைதான் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லிதான் ஆகணும். ஸோ நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவங்க நிற்க போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த சீன்ஸ் எல்லாம் நடக்கும் அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் இந்த சம்பவம் நடக்க போகுது அப்படின்றது நம்ம ஆரம்பத்துல இருந்தே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் ஆட்டிடியூட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இப்போ நடந்துருச்சு. அது விஜயாவுக்கு ஒரு பெரிய ஆபத்தாக வந்து முடிஞ்சிருச்சு. விஜயா கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல தனக்கு இப்படி ஒரு ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீனா வந்து பெரிய தப்பு பண்ணிட்டாங்கங்க. உண்மையிலே மீனா அந்த இடத்துல இன்வால்மெண்ட்டே ஆயிருக்கக்கூடாது. அவங்க பாட்டுக்கு அடிங்க, எங்கத்த தான் அடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கணும். உண்மையிலே சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு மீனா வந்து அவங்க அறைய வரும்போது தடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மீனா மேலே விஜயாவுக்கு ஒரு சின்ன கரிசனம் வரும். இவ்வளோ நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் ஒப்பீனியனும் இருந்திருக்காது, பணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு எபிசோடில் நடந்த சம்பவங்கள் அவங்களோட மனசை மாற்றுறதுக்கான ஃபுல்லாக மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லனாலும் ஓரளவுக்கு கொஞ்சோண்டி அவங்க மனசு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மீனா வந்து இவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது முன்னாடி வந்து இருந்தாங்க இல்லையா, இதுவே இவங்க மனசுல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஒரு மனுஷியா இருந்தா இந்த டைம்லயாவது மாறணும். யார் தனக்கு உதவி செய்கிறா, தனக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்க வரும்போது யார் வர்றா அப்படின்றதையாவது புரிஞ்சுக்கிட்டு இதுக்கப்புறமாவது அவங்க வந்து கொஞ்சமாவது மாறினாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லை இதுக்கப்புறம் நான் மாற மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட செல்ஃபிஷ் மட்டும்தான் முக்கியம், வேற யாரை பற்றியும் நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேசுனாங்க அல்லது சொன்னாங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், அவங்களாம் ஒரு மனுஷியே கிடையாது அப்படின்றது தாங்க நிதர்சனமான உண்மை. ஒரு மனுஷியா இருந்தால் நிச்சயமா இந்த இடத்துலயாவது திருந்திருக்கணும், நமக்காக மீனா வந்து நிற்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயாவது அவங்க திருந்திருக்கணும். ஆனால் அதுக்கும் திருந்தலைன்னா இவங்களெல்லாம் மனுஷி கணக்குலேயே சேர்க்க முடியாது. இவங்க மனுஷியா இருந்தால் தானே மனுஷி கணக்கில் சேர்க்க முடியும். ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறமா அது அவங்க திருந்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோடுக்கான ப்ரொமோவும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன நடந்திருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோகிணி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கிறிஷை கூப்பிட்டு நைட்டு அவங்க பக்கத்தில் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு கிறிஷ், என்ன சம்பவம் நடந்தாலும் நான் தான் உன்னோட அம்மா அப்படின்ற விஷயத்த நீ எக்காரணத்தை கொண்டும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி கிறிஸ்க்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கிறிஸ் கேட்குறாரு, ஏம்மா எதுக்காக நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, ஆமாம் கிறிஸ், இப்போதைக்கு நீ அந்த விஷயத்த சொன்ன அப்படின்னா அது அம்மாவுக்கு பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால இப்போதைக்கு நீ அந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு சத்தியம் பண்ணி கொடு. ஏன்னா அம்மா இந்த வீட்டில் இருந்தால் தான் உனக்கு எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும், அம்மா உனக்கு முக்கியம் தானப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா சொல்கிற விஷயத்தை தான் நீ கேட்கணும், நீ அப்பா அம்மா சொல்கிற விஷயத்த கேட்ட அப்படின்னா சீக்கிரமே அம்மாவை எப்பயுமே உன் கூட இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிருவேன், எப்பயுமே உன் கூட வந்து நான் கூப்பிட்டுக்கிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த சின்ன பையனுக்கு தேவையே இல்லாத ஒரு ஆசையை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இவங்க பண்ணுறது மிகப்பெரிய தவறு அப்படின்றதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. தன்னோட சொந்த பையன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கானே அப்படின்ற விஷயத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நோக்கம், அவங்க நல்லா இருந்தால் போதும், அவங்க வந்து திருப்தியாக இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி கிறிஷுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, அவனும் பாவம் தான் அப்படின்ற ஒரு தாட்கே அவங்க வரமாட்டேங்கிறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுல மட்டும்தான் அவங்க குறியா இருக்காங்க. இதில் அவங்க எவ்வளோ தூரத்துக்கு அவங்கள மாற்றி விட்டுருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து தன்னோட சுயநலத்துக்காக தன்னோட தாய்க்கே எந்த பிரச்சனை வந்தாலும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற அளவுக்கு மாற்றி விட்டுருது இவங்க பண்ணுற விஷயங்கள்லாம். ஸோ இவங்க திருந்தணும், இல்லை அப்படின்னா அதுக்காக வருந்தணும், நம்ம பண்ணுறது தப்பு, நம்ம இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருந்துனாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் ரோகிணி வருந்த மாட்டாங்கங்க, அது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்றத சொல்லி ஆகணும். முழுக்க முழுக்க ஒரு சுயநலமாக இருக்கிற ஒரு ஜீவன்க இது. கொஞ்சம் கூட மனிதாபிமான மனசாட்சி அப்படின்ற விஷயம் எதுவுமே இல்லாமல் ஒரு முழுக்க முழுக்க கய கடைஞ்செடுத்த சுயநலம். அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றதுல நமக்கு நல்லாவே தெரியும். அவ்வளோ உறுதியாக இருக்காங்க, அவங்க நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னா அவங்க வந்து அந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணுமோ அதை வந்து நல்லா தெளிவாக பண்ணுவாங்க. ஆனால் மீண்டும் பார்த்தீங்கன்னா இதே விஷயம் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா அவங்க மாற்றுறது உறுதி அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு விஷயம், நாளைக்கு கண்ணில் நம்ம மீனா கண்ணில் வந்து ரோகிணி மாட்டுவாங்களா? ஏன்னா என்றைக்கும் இல்லாத அதிசயமாக ரோகிணி கிருஷ்ண கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அதுவும் மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அதிர்ச்சி. இவங்க வந்து இப்படி செய்கிற ஆளே கிடையாது அப்படின்றது மீனாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இதில் எங்கே சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போகுது அப்படின்னா, இவங்க வந்து எப்படி வந்து கிருஷ் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறாங்க அப்படிங்கும்போது தான் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு தாட். அதான் அதை தான் ஆரம்பத்தில் யோசிச்சாங்க, அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு ஃபீல் பண்ணுறாங்க, அதனால தான் கிருஷ்ண வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் முத்து மீனை வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க, யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க நல்ல மனசு, அவங்க அப்படி தான் யோசிச்சிருப்பாங்க. பட் இவங்களுக்கு வந்து அந்த நல்ல மனசு கிடையாதுல்ல. ஸோ இவங்க வேற மாதிரி தான் யோசிப்பாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் இவங்க யோசிக்கிறாங்க, ரொம்ப கேவலமாக யோசிக்கிறாங்க. பட் இதனால அவங்களுக்கு பெரிய பிரச்சனை தான் வரப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது என்னைக்கா இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய ஆபத்தாக தான் கொண்டு போய் முடியும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது, இவங்க திருந்துறாங்களா அல்லது மருந்துறாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ரோகிணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோகிணி எப்பயுமே இந்த ஜென்மத்தில் அவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத தான் நம்ம நல்லாவே சொல்லி ஆகணும். ஏன்னா ரோகிணி பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க சுயநலத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். ஆரம்பத்திலே தெரிஞ்ச விஷயம் தான், இது தெரியாத ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் கிறிஷ் விஷயத்துலையும் சரி, அவங்க அம்மா விஷயத்துலையும் சரி, கொஞ்சமாவது மாற்றி நடந்துக்கிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இல்லைங்க, நீங்கள் அவ்வளோ தூரத்துக்குலாம் என்கிட்ட எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, நான் அப்படிலாம் மாற்றியெல்லாம் பேச மாட்டேன். எனக்கு ஒரே பேச்சு தான், கிறிஷ் வந்து என்னோட பையன் தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக கிறிஷுக்காகலாம் இந்த ஃபேமிலியை விட முடியாது. ஏன்னா நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இந்த ஃபேமிலியில் இவ்வளோ போய் சொல்லி நான் மெயின்டைன் பண்ணிட்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் நான் அதே விஷயத்தை பண்ணி தான் அந்த குடும்பத்தை நான் மேனேஜ் பண்ணணும். அதனால எனக்கு கிறிஷ் முக்கியமா இந்த குடும்பம் முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த குடும்பத்தில் நான் வாழ்றது தான் முக்கியம், கிறிஷெல்லாம் அதுக்கப்புறம் தான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. நாளைக்கு கிறிஷ் இதை விட கொஞ்சம் பெரிய பையன் ஆகிட்டான் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள மதிக்க மாட்டாச்சு, நீ எல்லாம் ஒரு தாய், அவன் பக்கத்துல இருந்துமே நீ யாருக்கிட்டே சொல்லல நான் தான் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி கிறிஸ் வந்து ரொம்ப கோவப்பட தான் செய்வார். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க கொஞ்சமாவது திருந்தி கிறிஷ்காக யோசிச்சுக்கணும் யோசிக்கணும். அதே மாதிரி அவங்க அம்மாவுக்காக யோசிக்கணும். ஏன்னா அவங்க அம்மாவும் பாவம், அவங்க அம்மாவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க அம்மாவுக்காவது கொஞ்சமாவது இறக்க காட்டலாம். ஆனால் யாருக்குமே இறக்கம் காட்ட மாட்டேன், எனக்கு என்னோட வாழ்க்கை முக்கியம், என்னோட நலன் முக்கியம் அப்படி இருந்தாங்க அப்படின்னா இது எங்கே கொண்டு போய் அவங்கள முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம், இது அவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ பார்ப்பங்க இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடிய போகுது, எப்படி வந்து இந்த பிரச்சனையை வந்து சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோடில் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, ரோகிணி திருந்தவும் மாட்டாங்க, அவங்க செய்கிற தப்புக்காக வருந்தவும் மாட்டாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அதுபோக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும். Thank you.